கார்த்தி தீபா சீரியல் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தீபாவை காப்பாற்றினாங்களா அந்த அம்மா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் செஞ்சதெல்லாம் சரியான்னு பாருங்கள், இதே என்னோட ஒய்ஃபோட தாலி, ஆனால் இவர் வந்து வச்சிருக்காப்புல, அச்சச்சோ இவர் எடுத்துட்டாரா, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதான் என்னோட ஒய்ஃப், நீங்கள் காப்பாற்றினது இவங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் சார் இவங்க தான் சார் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சரவணனும் நம்ம கார்த்தியும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா என்னோட இன்டென்ஷன், சொன்ன விஷயம், மனசு எல்லாமே கரெக்டாகிடுச்சு. ஆமாம் கார்த்தி, உங்கள் காதலுக்கு ரொம்ப சக்தி அதிகங்கிற மாதிரி சரவணன் வந்து சொல்கிறாங்க. அவங்க எப்படி இருக்காங்க? கொஞ்சம் இதுவாக தான் சார் இருக்காங்க. எனக்கு வசதி கிடையாது சார், அதனால தான் என்னால் முடிஞ்ச உதவியை வந்து அவங்களுக்கு செஞ்சுட்டு வந்தேன். அவங்க இப்போ எங்கே இருக்காங்க? இது மாதிரி கூட்டிகிட்டு வந்தேன் சார், வரப்போ தான் இவர் இது மாதிரி பண்ணிட்டாரு, மன்னிச்சிருங்க சார். சரி பரவாயில்லைங்க, நீங்கள் நல்லது தானே செஞ்சுருக்கீங்க, அதுக்கே நான் மன்னிச்சிடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது மாதிரி இந்த இடத்துல தான் சேர்த்தேன்னு சொன்னோன்னே ரொம்ப தேங்க்ஸுங்க, இந்த உதவியை நான் என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன். நமக்கு எதுக்கு வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறவங்க மத்தியில் நீங்கள் என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தீபா அவங்க கொண்டு போய் சேர்த்தீங்களே, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்தி மாட்டுக்கு கடந்து வந்து போகிறாங்க அந்த இடத்துல. சார் எதுக்கும் உங்கள் நம்பரை கொடுங்க சார், எனக்கு தேவைன்னா நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஃபோன் நம்பர் வந்து வாங்கிட்டாங்க அந்த இடத்துல. அந்த அம்மா ஒரு பக்கம் தீபாவை வந்து பார்க்க போகிறேங்கிற மகிழ்ச்சியில் வந்து கார்த்தி வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மைதிலிக்கும் நம்ம மீனாட்சிக்கும் வந்து சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது. சே யாருன்னே தெரியாத பொண்ணு, அவங்களுக்கு வந்து திண்ணூறு வைக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு, சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சியும் அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க அபிராமி அம்மா வீட்டுக்குள்ளே. அப்போன்னு பார்த்து தீபா வந்து கால் மேல் கால் போட்டு சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல. மைதிலி, ஏய் என்னடி கால் மேலே கால் போட்டுட்டு இருக்கா, இவ்வளோ உண்டுலன்னு ஆக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்கலான்னு வரப்ப தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதம்மா, விடுமா, அத்தைக்கே இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிட்டு இருக்கு, அத்தை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வர வேண்டிய நேரம், இவ என்ன மரியாதை இல்லாமல் இப்படி நடந்துகிட்டு இருக்கா, எனக்கு ஒரு கப் காஃபி வேணுங்கிற மாதிரி மீனாட்சி கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுவும் அதிகாரத்தோட இவன் நடந்துக்கிற விதமே சரியில்லையே சரின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துகிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து அவங்க மேலே வந்து லைட்டாக வந்து சிந்திடுது. உடனே வந்து கடுப்பாயி, ஏங்க ஒரு காஃபியை கூட உங்களுக்கு எடுத்துகிட்டு வர தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மைதிலி கீதாவை போட்டு வெளுத்தெடுத்துட்டாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்கேன், இங்கே என்ன கேட்குறவங்க ஆள் இல்லைன்னு நினச்சா இஷ்டத்துக்கு வந்து பேசியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க, நான் காஃபி கேட்டேன், அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் யாருங்க இதுக்குள்ளெல்லாம் வந்து வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வேக வேகமாக போகிறாங்க நம்ம கீதா. இவ நடவடிக்கையே சரியில்லையே, இவ உண்மையிலேயே வந்து தீபா தானா, எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இதே மாதிரி தான் தீபாவும் வந்து சாஃப்டாக தான் குணத்தில் தான் இருந்தா. ஆனால் மண்டபத்தில் ரியா வந்து மாஸ்க் போட்டுட்டு வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. இந்த விஷயத்த வந்து முதல்ல நம்ம அத்தைக்கிட்ட சொல்லியே ஆகணும், அபிராமி அம்மா கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே இப்போ தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம், அப்போனா யார்கிட்டயாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்திக்கு ஃபோன் பண்ண வேணாம், அவர் ரொம்ப முக்கியமான வேலைக்கு போயிருக்காங்க. உடனே யதார்த்தமாக வந்து தர்மலிங்கம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மைதிலி, அந்த வீட்டில் எல்லாமே ஓகே தானா, தீபா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன நீங்களும் வந்து சந்தேகப்படுற மாதிரியே பேசுகிறீங்களே, இப்போ தான் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மைதிலி. உடனே வந்து ஆச்சரியப்படுறாங்க. சரிம்மா இது ஒன்றும் புதுசெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, நானும் அந்த வீட்டுக்கு தாம்மா வந்துகிட்டு இருக்கேன், வந்து சொல்கிறேன்னு சொன்னோன்னே அப்படியே அடுத்த சீன்லேயே வந்து வந்துடுறாங்க. நம்ம தர்மலிங்கமோ ஒரு பக்கம் அவங்க ஒய்ஃபும் வந்துடுறாங்க. தீபா என்ன கூட யார் நீங்கன்னு கேட்டா, என்னது யார் நீங்கன்னு கேட்டாங்களா? தீபாக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை நடந்திருக்கான். ரியா வந்து கூட்டிகிட்டு போனாங்களா ரம்யாவும். ஆமாம், அந்த இடத்துல வந்து இவளுக்கு இது மாதிரி நடந்ததுனால அவள் பழசெல்லாம் வந்து மறந்துட்டா, அதனால தான் அவள் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு யார் சொன்னது? கார்த்தி தான் சொன்னாங்க. ஆனால் இது தற்காலிகமாக வந்து இருக்குமா, கூடிய சீக்கிரம் சரியாயிடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அபிராமி அம்மா கிட்ட இதை கூட சொல்ல வேணாம்னு சொன்னதுனால தான் கார்த்தி வந்து இந்த கல்யாணத்தையே வந்து தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, கார்த்திக் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கா, அப்போனா கார்த்தி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா கரெக்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் ரொம்ப பாசிட்டிவான விஷயம்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுதுன்னு கார்த்திக் வந்து மனசுக்கு வந்து நல்லாவே தெரியுது. வேக வேகமாக வராங்க. இங்கே ஒருத்தவங்க வந்து இது மாதிரி ஒருத்தவங்க சேர்த்தாங்களே ஒரு பேரை சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. ஆமாங்க, ஒரு அம்மா வந்து ஒருத்தவங்களை வந்து சேர்த்தாங்க, அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸுக்கிட்ட வந்து பேசணுன்னே, சூப்பருங்க, அவங்க பேர் கூட என்ன ஏதுன்னு தெரியும், என்ன பேர் வந்து தீபா, பெரிய சிங்கராச்சே அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட ஹஸ்பண்டு தான் நீங்களா, சூப்பருங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பாராட்டுறாங்க. இப்போ எப்படி இருக்காங்க, தீபாவை நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அவரோட பெர்மிஷன் இல்லாமல் உள்ளே யாரும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜன்னல் வழியாக வந்து ரொம்ப நாள் கழிச்சு கார்த்தி வந்து தீபா வந்து பார்க்குறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கார்த்தி வந்து வேதனையோடு வந்து அழுகுறாங்க. அப்பாடா எப்படியோ தீபாவை கண்டுபிடிச்சாச்சு, இந்த வீட்டில் நடக்க வேண்டிய பிரச்சனை எல்லாம் வந்து தீரப்போகுது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரவணன் வந்து கேட்குறாப்புல, இப்போதைக்கு நம்ம கேட்கலாமா வேணாமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபா வந்து பார்த்துட்டீங்க, இப்போ நான் உங்கள் எல்லார் குடும்பத்துக்கிட்டையும் வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணுங்கள், கீதா வந்து நான் கூட்டிகிட்டு போகலாமா சொல்லுங்கள் கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது, கீதா தப்பே பண்ணாதவங்க, அவங்க மேலே வந்து தப்பு இருக்கிற மாதிரி எல்லாரும் வந்து காட்டியிருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும். கார்த்தி ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் வந்து உதவி செய்ய முடியாதுங்கிற விஷயம் உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதுக்கு நான் என்ன விளக்கம் கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி சரண் வந்து சொல்கிறாங்க. இருங்க, நம்ம வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள முதல்ல பார்ப்போம், பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அவங்க வராங்க. சார் இவங்க தான் சார் என்னோடய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லும்போது, இவங்கள தான் நான் ரொம்ப நாளாக வந்து தேடிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது நான் தாங்க இது மாதிரி ஒரு அதிகாரிங்கிற மாதிரி சரவணனும் வந்து இன்ட்ரோ வந்து பண்ணிக்கிறாங்க. ஓகேங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்தாலே நாங்கள் நல்ல விதமாக தான் பார்த்துப்போம். நீங்கள் வேற சொல்லிட்டீங்களே, நாங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்குறோங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபாவை நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. உடனே அந்த நர்ஸ் வந்து பேசுகிறாங்க, இவங்க தீபா சார் பெரிய வந்து சிங்கர், அவங்களோட ஆசை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றினது இவர் தான். இவங்களுக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் ஆகிறப்ப தான் இது மாதிரிலாம் பிரச்சனை ஆச்சான் சார். கடைசியில் வந்து இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறமேட்டுக்கு இவரோட காதல் வந்து ஜெயிச்சிருக்கு சார். கண்டிப்பாக நம்ம வந்து தீபாவை பத்திரமா பார்த்துக்கிறத விட இவர் போய் பக்கத்தில் நின்னாலே போதும், தீபா கண்முழிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தீபாவோட மனசு இப்போ கார்த்தியை தான் சார் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அதனால தான் சார் சொல்கிறேன்னு சொன்னோன்னே சரி கார்த்திக் வந்து நம்ம யூஸ் பண்ணுற யூனிஃபார்மை வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே அதே மாதிரி யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு கார்த்தி வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி வந்து அவரையும் மீறி வந்து அப்படியே வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. தீபா நான் உங்களை மிஸ் பண்ணிட மாட்டேன்னு என் மனசுக்கு வந்து தோணும், கண்டிப்பாக உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து தான் தீரணும் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயம்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க காதுக்குள்ளே வந்து அப்படியே வந்து கேட்குற மாதிரி தெரியுது. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிங்க சார், நீங்கள் பார்த்துட்டீங்க பேசிட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் இங்கே இருக்க வேணாம் போகலாங்கிற மாதிரி சொல்லும்போது ஒரு நிமிஷங்கன்னு சொல்லி தீபாவோட கையை பிடிச்சி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தியோட ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்து தீபா மேலே வந்து படுது. அப்போன்னு பார்த்து அவங்க ஏதோ ஒரு கை காலை வந்து லைட்டாக வந்து அசைக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து கார்த்திக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. தீபா வந்து நல்லபடியாக வந்து இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்தை வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்டையும் வந்து சொல்கிறப்ப அவங்களும் பேசுகிறாங்க, இந்த பொண்ணு சொன்னதெல்லாம் கரெக்டு, நாங்கள் எப்படி தான் தீபாவை நல்ல விதமாக பார்த்துக்கிட்டாலும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி வராது, கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி வந்து இந்த ரூம்குள்ளே வந்து வாங்க, உங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, நீங்கள் தீபா கிட்ட உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடந்துக்கிட்ட ரொம்ப வந்து சுவாரஸ்யமான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லுங்கள். தீபா கிட்ட வந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க பழசு எதுவும் மறக்க மாட்டாங்க, சரிங்களா, எப்படி வேணான்னு இருக்கலாம், நீங்கள் தீபாவை நல்ல விதமாக பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே உன்னை கார்த்தி வந்து பழைய லவ் ஸ்டோரியெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தானே தீபா முத முத வந்து எனக்கும் நட்சத்திராவுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி பத்திரிக்கையில் அந்த பேரை அடிச்சுட்டு நட்சத்திராங்கிற பேரை அடிச்சுட்டு தீபான்னு எழுதினீங்களே, அந்த ஹாப்பியான மூமெண்ட்லேருந்து தான் நம்ம காதல் வந்து உங்ககிட்டேருந்து வந்திருக்கு. நானும் உங்களை நீங்கள் ஆசைப்பட்டபடியே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நம்ம காதலை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து காத்துட்ருக்கு. அபிராமி அம்மாக்காக நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதல் மூலியமாக அவங்க டக்குன்னு வந்துட்டாங்க. அதே மாதிரி தாங்க ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. சீக்கிரம் வாங்க தீபா, உங்களுக்காக தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க.